Welcome to orange vlog. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா திருப்பூர் ஆஃப்ரின் கார்மெண்ட்ஸில் இருக்கோம். ஆஃப்ரின் கார்மெண்ட்ஸ் எங்கே இருக்குதுன்னா திருப்பூர் மேட்டுப்பாளையத்தில் இரு மேட்டுப்பாளையம் வந்துட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஆஃப்ரின் கார்மெண்ட்ஸில் நியூ அப்டேட் விட்டுருக்காங்க. அது என்னென்ன பீஸ்ன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ. ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தொம்போது ரூபா ட்ராயரு. எஸ்ஸு எம்மு எல்லு மூணு சைஸ் வந்துடும். மூணு சைஸ் வந்து முப்பது பீஸ் ஒரு பண்டல், முப்பது பீஸ் ஒரு கட்டாவே எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரூபா தான். எஸ்ஸு எம்மு எல்லு மூணு சைஸு. மூணு சைஸு பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு நாலு வயசு வரைக்கும் கொடுத்திக்கலாம். எல்லாமே அஞ்சு அஞ்சு கலர் வந்துடும். பத்து பத்து பீஸ் பேக்கிங். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு வயசுக்கு மேலே ஒரு எட்டு வயசு வரைக்கும் கொடுத்திக்கலாம். எட்டு வயசு ஒம்பது வயசு வரைக்கும் கொடுத்துல ரெண்டே சைஸ் தான் இதில் பண்ணுறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி எட்டு ரூபா தான். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ரோப்பு எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம். இன்னும் டைட் பண்ணி ஹிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ரோப் போட்டு டைட் பண்ணிக்கலாம். இதோட பன்னில் ஒரு பீஸ்க்கு வந்து ஒரு சைஸுக்கு பத்து பத்து பீஸு, ரெண்டு சைஸுக்கு வந்து இருபது பீஸு கரெக்டாக அப்படியே பண்டலாக எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேண்ட்டு ஆல் ஓவர் பிரிண்ட்டில் எல்லாமே பிரிண்டட் தான். இது வந்து பேண்ட்டு எஸ் எம்மு எல்லு மூணு சைஸ் வந்துடும். மூணு சைஸும் சேர்ந்து ஒரு சைஸோட ரேட்டு, ஒரு பீஸோட ரேட்டு நாற்பது ரூபா தான். மூணு சைஸுக்கும் முப்பது பீஸாக கட்டு கட்டி வச்சுருப்போம். ஒரு ஒரு சைஸுக்கும் பத்து பத்து பீஸ் பேக்கிங், இப்போ முப்பது பீஸ் பேக்கிங் தான். நம்ம அப்படியே ஒரு பண்டலாக எடுத்துக்கலாம். எல்லாமே ஹோல்சேல், ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் பண்ணுறதில்ல, நம்ம ஹோல்சேல் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்பத்தி எட்டு ரூபா. இதில் வந்து ரெண்டே சைஸுங்க. ரெண்டு சைஸ் வந்து பொம்பளை பிள்ளைங்க பெரியவங்க ஒருத்தர மாதிரி ஒரு எட்டு வயசுலேருந்து ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் கொடுத்தலாம். இதில் ரெண்டு சைஸில் இருபது பீஸாக கட்டு கட்டி வச்சுருப்போம். ஒரு சைஸுக்கு பத்து பீஸு, ரெண்டு சைஸ் சேர்ந்து இருபது பீஸு, அப்படியே ஒரு பண்டலாக எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இன்னும் பெரிய சைஸாக போட்டிருக்கோம். இது double X L three X L double X L three X L அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துக்கலாம் நீங்கள் தாராளமாக. பெரிய சைஸ் பெரிய பெரியவங்க கொடுத்துற மாதிரி. இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா தான். ரெண்டே சைஸ் தான். ரெண்டு சைஸில் சேர்ந்து இருபது பீஸாக கட்டு அப்படியே ஒரு பண்டலாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஹோல்சேலில் மட்டும், ரீட்டைல் இல்லாமல் இருக்குது, ஹோல்சேலில் மட்டும். ஓகே, அடுத்தடுத்து நமக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இன்ஷால்லா நியூ அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு டைம் நியூ கொண்டு வரும்போது நமக்கு வீடியோவாக போட்டுடுவோம். ஹோல்சேலில் வேணுங்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது திருப்பூர் ஆஃப்ரின் கார்மெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இதில் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் செட் ஐட்டம் பண்ணிகிட்ருக்கோம். பாப்கார்னில் வந்து நமக்கு இந்த மாதிரி கலர்ஸோடு இருக்குது. ஏர்போர்ட்ஸ் இருக்கும், ரெட்டு ஜாயின் பண்ணி கொடுத்துருப்போம். இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ராயர் செட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பேண்ட் செட்டும் இப்படியே வந்துடும், செட்டாகவே இருக்கும். பேண்ட் செட்டும் வந்துடும். இதுக்கேற்ற மாதிரி பிரிண்ட் பண்ணி பிரிண்ட்டு கொடுத்துருக்கோம். இது பேண்ட்டு செட்டு. இதோடய பார்த்தீங்கன்னா ட்ராயர் செட்டும் வந்துட்டுருக்கு. ட்ராயர் செட்டு ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் கொடுத்துற மாதிரி வரும். ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் கொடுத்துற மாதிரி பேண்ட் செட்டும் இருக்குது, ட்ராயர் செட்டும் இருக்குது. கலர்ஸ் வேறு வேறு கலர்ஸ்கள் அப்படி நம்ம டிசைனாக கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா அது கிரேவு கிரே வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு பேண்ட்டு வந்துடும், அந்த மாதிரி இருக்குது. அதில் அஞ்சு கலர் எல்லாமே அஞ்சு அஞ்சு கலர் நம்ம செட் செட்டை அஞ்சு அஞ்சு கலராக செட் பண்ணி செட் பண்ணி இப்போ தச்சு தைச்சிட்ருக்கோம். எல்லாமே அஞ்சு அஞ்சு கலர் வந்துடும். பிரிண்ட் எல்லாமே கண்டிப்பாக பிரிண்ட் பண்ணிடுவோம், பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். வேறு வேறு பிரிண்ட்டில் வந்துடும். எல்லாமே அஞ்சு பீஸ் பேக்கிங், அஞ்சு அஞ்சு பீஸ் ஒரு ஒரு சைஸுக்கும் அஞ்சு பீஸு அஞ்சு பீஸு அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ்னு ஒரு க பண்டலுக்கு இருபது பீஸாக பண்ணி வச்சுருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸோட ரேட்டு, ஷார்ட்ஸு டாப்பு அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தான் ஆவரேஜ், ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும். அதே மாதிரி பேண்ட்டு செட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. பேண்ட்டு வந்துடும் ப்ளஸ் டாப்பு வந்துடும். செட் ஐட்டம் செட்டாக வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். ஒரு கட்டுக்கு இருபது பீஸ் ஒரு பண்டலுக்கு. அந்த இருபது பீஸ் அப்படியே ஒரே ஒரே பண்டலாக நீங்கள் ஹோல்சேல் எடுத்துக்கலாம். ஓகே, இன்ஷால்லா ஹோல்சேலில் வேணுங்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறையா தீ தீபாவளி டயத்தில் ஒன்று ஒன்றா தச்சு தச்சு நம்ம ஸ்டாக் வச்சுட்டே இருக்கோம். இன்ஷால்லா இது ரெகுலர் ப்ரொடக்ஷன், நமக்கு ரெகுலராக நம்ம அடுத்தடுத்து வச்சுட்டே இருக்கிறது தான். நம்ம தீபாவளிக்கு மட்டும் நம்ம வந்து பண்ணுறதில்ல, ரெகுலர் ப்ரொடக்ஷன் நம்மளோட இது. ஓகே, இன்ஷால்லா ஹோல்சேலில் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இருக்கும் அஞ்சஞ்சு கலர் எல்லாத்துலேயுமே அஞ்சஞ்சு கலர் கம்பல்சரி வந்துடும். பாருங்கள், எல்லோ கலர் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயின் கலர் இருக்குது. இப்படி எல்லாமே இதுக்கு உடனே டாப் பேண்ட்டும் வந்துடும். பேண்ட்டு இருக்குது ப்ளஸ் ட்ராயர் செட்டு ரெண்டுமே இருக்குது. இது பேண்ட்டுங்க பாருங்கள். இது ஒரு எட்டு வயசு பசங்க தாராளமாக பசங்க பிள்ளைங்க ரெண்டு பேருமே உடுத்திக்கலாம். எல்லாம் தனித்தனியாகவே எடுக்க வேண்டியதில்லை. ரெண்டு ஒரு செட் எடுத்தோம்னாலே ரெண்டு பேர்த்துக்குமே பசங்களும் உடுத்திக்கிற மாதிரியும் பொம்பளை பிள்ளைங்களும் உடுத்திக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்துக்குமே எடுத்துக்கலாம். எல்லாமே லைக்ரோ பிரிண்டடு ஃபேப்ரிக்லாம் நல்லா டூ டுவெண்ட்டி ஜிஎஸ்எம்மில் டூ டூ டுவெண்ட்டி வராதுங்க, two hundred and two ten இந்த ஜிஎஸ்எம் வரும். அந்த ஃபீலிங் நல்லாயிருக்கும், அந்த அளவுக்கு ஹெவி ஜிஎஸ்எம்மாக இருக்கும். சேம் சேம் கலர் இருக்குது. டாப்புக்கு என்ன கலரோ அதே கலர் நமக்கு பேண்ட்டு அந்த மாதிரி செட் செட்டாகவே வந்துடும். நமக்கு செட் செட்டாகவே கொடுத்துருவோம். ஓகே, இதை பே ஷார்ட்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தெட்டு, அதாவது ஒரு ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசுக்குள்ளே கொடுத்துற மாதிரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா நமக்கு ஷார்ட்ஸு ப்ளஸ் டாப்பு வர்றது. அதே பேண்ட்டு செட்டு வேணும் அப்படின்னாக்கா பேண்ட்டு செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி மூணு ரூபா. பேண்ட்டு ப்ளஸ் வந்துடும், ப்ளஸ் டாப்பு வந்துடும், ரெண்டுமே செட்டு. ஒரு சைஸுக்கு அஞ்சு அஞ்சு பீஸுங்க. மொத்தமாக நாலு சைஸ் வரும், இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு அப்படின்னு நாலு சைஸு சேர்ந்து ஒரு பண்டலாக கட்டி வச்சுருப்போம். இருபது பீஸ் ஒரு கட்டு. நீங்கள் அப்படியே அந்த ஒரு கட்டு வேணாலும் ஹோல்சேல் அப்படியே எடுத்துக்கலாம். இன்னும் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்த அடுத்த பாப்கார்ன் ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டாக் ஏதோ இப்போ தான் ரெடி பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இனி அடுத்தடுத்து ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். இங்கே இருக்குது, அங்கே இருக்குது. அடுத்து ஷார்ட்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா காலர் டிஷர்ட்டு.
அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் டைம் வீடியோ வந்து நம்ம காலர் டிஷர்ட்டுங்க. ஜிப்பர் தான். காலர் டிஷர்ட்லேயே ஜிப்பு ரெடி ஆகிட்டு ஃபினிஷ் ஃபார் ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ஃபுல் ஃபினிஷிங் ஆகலை. நம்ம வந்து சீசனுக்கு மட்டும் பண்ணுறது கிடையாது. நம்ம ரெகுலர் ப்ரொடக்ஷன் இதுதான் நம்மளுடைய வேலையே. அல்ஹம்துலில்லாஹ் ரெகுலர் ப்ரொடக்ஷன் தான். அடுத்தடுத்து இன்ஷால்லா புது புது ஸ்டைல் அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். காமிச்சிருவோம்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த இந்த டைம் பார்த்தீங்கன்னா தீபாவளி இல்லை டயத்தில் நமக்கு கிட்ஸு செட் ஐட்டம்ஸ்லாம் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். செட் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா லைக்ரோவில் பண்ணிகிட்ருக்கோம், பாப்கார்னில் பண்ணிகிட்ருக்கோம், பிரிண்டட் லைக்ரோவில் வந்துட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். இதோடைய வயசு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் கொடுத்துற மாதிரி. டாப் இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலரில் வரும், இந்த கலரில் வரும். அடுத்து இந்த மெரூன் கலரில் வரும். அடுத்து இருந்தால் காஃபி ப்ரௌன். எல்லாமே பிரிண்டட் லைக்ரோ, லைக்ரோ பிரிண்ட்டு எல்லாமே லைக்ரோவில் கழுத்து தாராளமாக போடுற மாதிரி பெருசாகவே கொடுத்துருக்கோம். ஃபினிஷிங் நம்ம உள்ளேயே ஹோனாக பண்ணுறோம். எல்லாமே வந்து நீட்டாக ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அடுத்து எப்படி இருக்கும். இப்போ பேக்கிங் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அஞ்சு கலர் வந்துடும்.